Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் கடினமான சூழ்நிலை மாறும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில கூட இருந்து நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில இந்த கடினமான சூழ்நிலை எப்ப மாறுமோ, எனக்கு இந்த சூழ்நிலையில இருந்து எப்ப விடுதலை கிடைக்குமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அருமையான மகனே, அருமையான மகளே, உன் கடினமான சூழ்நிலையை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி. கடினமான சூழ்நிலை வரும்போது நமக்குள்ளே நம்ம அழுற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். ஏன்னா வாழ்க்கையில விரக்தியின் உச்சத்துல நம்ம போய் இருப்போம். கடினமான சூழ்நிலை, என்னால முடியாது, இனி என்னால இதுல ரன் பண்ண முடியாது, இதுல நடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது நம்முடைய நம்பிக்கைகள் இழந்து இனி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கடினமான சூழ்நிலையில கடக்க முடியாம வேதனையின் மத்தியில, ஐயோ நான் எப்படி இந்த கடினமான சூழ்நிலையை கடந்து போவேன், எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையே, நான் எத்தனை வருஷம் இதுல நான் கண்ணீர் வடிக்கணும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். கண்ணீரோடு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில அந்த கடினமான சூழ்நிலைய யாருமே அறிஞ்சிக்க மாட்டாங்கிறாங்களே, யாருக்கிட்ட போய் சொன்னாலும் புரியவும் செய்யாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி போய் கூட நீங்க இருக்கலாம். ஒருவேளை கணவன் நிமித்தமாக கடினமான ஒரு சூழ்நிலையில் நீங்க தள்ளப்பட்டு அனுதினமும் கண்ணீர் வடித்து கவலையோடு கூட இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். மதுக்கு அடிமையாகி அதுல இருந்து வெளியே வர முடியாம கடன் பிரச்சனை நிமித்தமாக கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க கடினமான சூழ்நிலையை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. கண்ணீர் வடிச்சு ராத்திரி வேளையில தூங்காம என் வாழ்க்கையில ஒரு விடிவுங்கிறது வராதா, நான் என்னைக்குமே கண்ணீரின் பாதைதானா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல.
வேதனையோடு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வேதனையோட நான் இருக்கிறேனப்பா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நீங்க குமுறி அழுகுற அந்த அழுகையின் சத்தம் வர ஆண்டவர் கேட்கிறாரு. பிரியமானவர்களே, வியாதியின் கொடூர புடியில இருந்துட்டு என்னால தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட நீங்க கண்ணீர் வடிக்கிற அந்த கண்ணீரையும் ஆண்டவர் கேட்கிறாரு. கரடு முரடான பாதையில நான் வளைந்து நெளிஞ்சு நடக்க முடியாம என்னால இனி முடியாது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கீங்கல்ல, பிரச்சனை மேல பிரச்சனை, போராட்டத்தின் மேல போராட்டம் அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்கல்ல, அந்த கலக்கத்தையும் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் அந்த கலங்கின நேரத்துல நீங்க கண்ணீரின் பாதையில இருக்கிறவங்களை கரந்தூக்கி எடுத்து அணைத்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வாரு, அதிசயத்தை ஆண்டவர் செய்வாரு. வாழ்க்கையில போராட்டங்கள், கவலைகள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரால முடியாதது எதுவுமே கிடையாது பிரியமானவர்களே. இப்ப நம்ம பைபிள்ல
41வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமீன், ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நம்ம பயந்து போய் கலங்கி போயிருக்கிற அந்த பாடுகள் நிறைஞ்ச சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிற நம்மளை அவருடைய நீதியின் வலதுகரத்தால தாங்குவாரு. ஆண்டவருடைய கரம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை நிறைஞ்ச கரம். அந்த கரம் நீதி செய்கிற கரம். அந்த நீதியின் வலது கரத்தால நம்ம ஒவ்வொருவருடைய பாடுகளையும் ஆண்டவர் தாங்கி அந்த பாடுகள்லையும் இருந்தும் அந்த உபத்திரவங்கள்ல இருந்தும் ஒரு பெரிய விடுதலையை தர அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில பாடுகள் நிறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களா? வேதனையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, என் மகளே, மகனே, கலங்காதே, என் நீதியின் வலது கரத்தால நான் உன்னை தாங்கி விடுவிப்பேன், உன்னை தப்புவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமென்.
நிகழ்வுகளை பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனால கைது செய்யப்பட்டு அந்த இதுல தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த மோசேயை ஆண்டவர் தெரிந்துக்கிறாரு. பாருங்க, மோசே அந்த ஜனங்களை வெளியே கொண்டு வரும்போது செங்கடல் வந்து இருக்கும்போது இந்த செங்கடலை தாண்டி போகக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
தவிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுக்கு பயந்து, இத்தனை வருஷம் நம்ம அடிமையா வாழ்ந்தாச்சு, இனியும் அப்படியா அப்படின்னு சொல்லி தவித்த வேளையில அந்த செங்கடலுக்கு முன்னாடி அப்படி வந்து நிற்கும் போது அந்த செங்கடல் ரெண்டா பிளந்து அவங்களுக்கு அந்த வழிய கொடுக்குது. அதன் வழியா அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடலை கடந்து போறாங்க. பாருங்க, முடியாத காரியத்தை வர முடிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். நம்ம வாழ்க்கையில இந்த பாடுகளை கடந்து செல்ல முடியாது, செங்கடல் போல உங்க வாழ்க்கையில பாடுகள் நிரம்பி இருக்கா, வேதனைகள் நிரம்பி இருக்கா, இதுல நான் கடந்து போய்விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கலங்கி போய் கூட நீங்க இருக்கீங்களா? செங்கடல் போல பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்தாலும் அந்த செங்கடலை பிளக்கிற தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் அனைத்தையும் ஆண்டவர் இன்றைய நாள்ல மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து கண்டிப்பா உங்க பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் சுமந்து அந்த பாடுகள்ல இருந்து ஒரு பெரிய விடுதலையை தர வல்லவராய் இருக்கிறாரு. பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க, தோல்வியை கண்டு துவண்டு போவாதீங்க. அனைத்தையும் அனைத்தையும் வெற்றியாக மாற்றக்கூடிய ஆண்டவர் நம் ஆண்டவர். விசுவாசிக்கிறீங்க தானே? கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலயும் அற்புதம் செய்வாரு. கலங்காதீங்க. இப்போ சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில அப்பா பெரும் பாடுகள் சூழ்ந்த நிலைமையில நான் எப்படி இந்த பாடுகளை தாண்டி செல்வேன் அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா தைரியத்தை கொடுக்கிற தேவனப்பா, ஆற்றுகிற தேவனப்பா, நீங்க அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா, பெரிய அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இருக்கிற கண்ணீர்கள் மாறுவதற்காக நன்றி ஆண்டவரே. கவலைகள் மாறுவதற்காக நன்றி அப்பா. அற்புதம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற பாடுகளை ஆண்டவர் மாற்றி ஆசீர்வாதமா மாற்றுவாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.